அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ருத்ரா மீடியா யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எமது வாழ்த்துக்கள். இன்றைய ராசி பலனை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இன்றைய நாளின் விசேஷங்கள் மற்றும் நேரங்களை பார்த்துவிடலாம். இன்று தை மாதம் பதினொன்றாம் நாள், விசுவாச வருடம். இன்று ரத சப்தமி எனும் மிக முக்கியமான ஆன்மீக திருநாள் அனுசரிக்கப்படுகிறது. சூரிய பகவானை வழிபடுவதற்கு உகந்த மிக சிறந்த நாள் இதுவாகும். இன்றைய நேரங்கள், இன்றைய பொழுது உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போ கீழே உள்ள நேரங்களை கவனத்தில் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூணு முதல் நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று திதி இரவு ஒன்பது பத்தொன்பது வரை சப்தமி, அதன் பிறகு அஷ்டமி. நட்சத்திரம் மதியம் பன்னெண்டு பதினொன்று வரை ரேவதி, அதன் பிறகு அஸ்வினி. இன்று சித்த யோகம் நிலவுகிறது. சந்திராஷ்டமம் சிம்மம் மற்றும் கன்னி ராசிகளுக்கு இருப்பதால் புதிய முயற்சிகளை சற்று கவனம் தேவை. பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலனை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட நாட்களுக்காக தள்ளி போன காரியங்கள் இன்று கைகூடும். அரசு வேலையில் அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் எளிதாக கிடைக்கும். அரசியல் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். உயர் அதிகாரிகளுடன் இணக்கமான சூழல் நிலவும். உங்கள் தர்ம சிந்தனை மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக அமையும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவது மிக அவசியம். பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தால் பல சிக்கல்களை தவிர்க்கலாம். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நண்பர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மன நிம்மதியை தரும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் நிதி நிலைமை வலுப்பெறும். தொழிலில் புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரலாம். மூத்த அதிகாரிகளின் வழிகாட்டுதல் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். நிலுவையில் இருந்த பாக்கிகள் வசூலாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுகள் எழும். கடகராசி அன்பர்களே, இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிறது. நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். பழைய வேலைகள் இப்போது நல்ல பலனை கொடுக்கும். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றவர்களால் பாராட்டப்படும்.
உறவினர்களுக்கான பகை நீங்கி ஒற்றுமை பிறக்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள திட்டமிடுவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் மிக கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். வாகன பயணங்களில் வேகம் தவிர்க்கவும். குடும்பத்தினருடன் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. முக்கிய முடிவுகளை நாளைக்கு தள்ளி வைப்பது சிறப்பாக அமையும். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கும் இன்று சந்திராஷ்டமம் தொடங்குவதால் பண பரிவர்த்தனைகளில் விழிப்புணர்வுடன் இருக்கவும். மற்றவர்களின் விவரங்களில் விவகாரங்களில் தலையிட வேண்டாம். பணியிடத்தில் வேலைபளு அதிகமாக தோன்றலாம். அமைதியாக செயல்படுவது வெற்றியை தரும். அதிக ஆரோக்கியத்தில் சிறு உபாதைகள் தோன்றி மறையலாம். துலாம் ராசி அன்பர்களே, இன்று தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். புதிய முதலீடுகள் செய்ய இன்று உகந்த நாள். மனைவியின் வழியே அனுகூலமாக செய்திகள் வரும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். தடைப்பட்ட திருமண முயற்சிகள் மீண்டும் வேகம் எடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் தைரியம் அதிகரிக்கும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். சொத்து தொடர்பான வழக்குகளில் உங்களுக்கு சாதாரணமாக தீர்ப்பு வர வாய்ப்பு உள்ளது. குழந்தைகளின் முன்னேற்றம் பெருமை சேர்க்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கான அறிகுறிகள் தென்படும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறித்து குறைத்துக் கொள்வது சேமிப்பிற்கு உதவும். தந்தை வழி உறவுகள் மூலம் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்கள் தன்னம்பிக்கை உயரும். நீண்ட நாள் கனவு ஒன்று நனவாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சகோதரர்களிடையே நிலவிய மனக்கசப்பு மாறும். வேலையில் உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் சில சிக்கல்கள் தீரும். நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி புகழ் பெறுவீர்கள். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் நிறைவேறும். மாலை நேரத்தில் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு சந்திரன் சாதகமாக இருப்பதால் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்களின் உதவியால் பெரிய காரியம் ஒன்று கைகூடும். காதல் வாழ்க்கையில் இனிமையான திருப்பங்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு நற்செய்தி கிடைக்கும்.
கணவன் மனைவிக்கிடையே இருந்த சிறு பிணைப்புகள் மறையும். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்று ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்கள் ராசியை சொல்லுங்க. ருத்ரா மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். ருத்ரா மீடியா சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.